இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் அன்போடு லூர்து அன்னையின் திருத்தல 105வது பெருவிழாவிற்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த ஆண்டு லூர்து அன்னை திருத்தல திருவிழா 7ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு கொடியேற்றத்துடன், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நவநாள் திருப்பலியும், 14ஆம் தேதி நற்கருணை பவனியும், 15ஆம் தேதி அன்னையினுடைய திருவுருவம் தாங்கிய தேர்பவனி மற்றும் திருவிழா திருப்பலியும், அதைத் தொடர்ந்து 16ஆம் தேதி பொங்கல் விழாவும் நடைபெறும். இந்த ஆண்டு மிக சிறப்பாக லூர்து அன்னையின் திருவுருவம் தாங்கிய தேரானது இறை மக்களை அன்னை அவள் சந்திக்க வர இருக்கின்றார். எனவே இந்த யூபிலி ஆண்டில், அருள் தரும் ஆண்டில் அன்னையோடு இணைந்து பங்கேற்க அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
உன்னாமம் வாழ்கவே, உன்னாமம் வாழ்கவே, உன்னாமம் வாழ்கவே.